ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. லைஃப் சூப்பராக போய்க்கிருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரோட லைஃப் ஹாப்பியாக இருக்கணும். ஆக்சுவலாக அன்றைக்கி என்ன டாபிக் தெரியுமா? ஒரு மோட்டிவேஷன். என்னடா மோட்டிவேஷனா அப்படின்னு பயந்துடாதீங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆக்சுவலாக இங்கே வந்து எல்லா மனிதருமே ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுவோம், நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறதுக்கு, அதுவும் அந்த பிடிச்ச விஷயத்த தொழிலாக வேலையாக செய்கிறதுக்கு ஆசைப்படுவோம், கண்டிப்பாக ஆசைப்படுவோம். ஹாப்பியாக, அப்போ தான் ஹாப்பியாக இருக்க முடியும். சார் எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் எத்தனை பேர் அப்படி ரியலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? உண்மையாக சொல்லணும், எத்தனை பேர்? ரொம்ப ரொம்ப ரேரு, உண்மைதானே? ஸோ எதனால் முடியலை? எதனாலனா யாருக்குமே அந்த ரிஸ்க் எடுக்கிற ஒரு கட்ஸ் இல்லை, ஒரு தைரியம் இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஏன்னா பணம் வேணும், பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ பணத்தை பின்னாடி ஓட வேண்டியது இருக்கு, டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் காரணம். கரெக்டா? ஆனால் இந்த உலகத்தில் ஒரு விஷயம் இருக்குங்க, நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அதை ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக அந்த வழியை வந்து கொண்டு போய் சேர்க்கும் நமக்கு. இது உண்மை. ஆஹ் எல்லாராலையும் முடியுங்க, கண்டிப்பா முடியும். ஆனா வந்து யாருமே ரிஸ்க் எடுக்க ரெடியா இல்லை. ஒரு லைஃபுங்க, ஒரே ஒரு லைஃபு. எனக்கு கூட நிறைய பேர், ஏகப்பட்ட பேர், அதுவும் மெயினா நம்ம சொந்த ஊர்ல சொல்ல தேவையில்லை, தெரிஞ்சவங்க அவ்வளோதான், அதுவும் சொந்தக்காரங்க அவ்வளோதான், நம்மளை பா போட்டு ஒரு பாடா படுத்தி எடுத்துருவாங்க. ஏன் நேற்று கூட ஒரு யூடியூப்ல ஒன்று வந்துச்சு, இந்த இதெல்லாம் போட்டுட்டு சும்மா வேலை வெட்டியை பாருங்க, தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. யூடியூப்ல தான் காலம் ஃபுல்லாக ஓட போறீங்களா, தேவையில்லாத வேலையை பாருங்க, பொழ பொழப்ப பாருங்க அப்படின்னு. அப்படிதாங்க எல்லாரும் சொல்லுவாங்க. காலில் வாங்கிக்கவே கூடாது. அதை வாங்காம நமக்கு என்ன வருமோ என்ன பிடிக்குமோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படி போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு கட்டத்துல நம்ம நிக்கிற இடம் எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய இடமா இருக்கும். சின்ன வீடியோ ஒன்று பார்த்தேங்க, சூப்பரா இருந்துச்சு. அந்த வீடியோவை உங்களுக்கு சொல்ற பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். என்னன்னா ஒரு வெட்டுக்கிளி அதை வந்து டெய்லி என்ன பண்ணுச்சான், ஒரு இடத்துல நின்று சும்மா மியூசிக் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சான். அப்போ வந்து டெய்லியும் அங்கே பக்கத்துல வந்து எறும்பு கூட்டம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அந்த எறும்பு கூட்டம் வந்து டெய்லியும் அரிசி சேமிச்சுக்கிட்டே இருக்குமா. அப்போ அந்த வெட்டுக்கிளியை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு எறும்பு கேட்டுச்சான், உனக்கு வந்து நீ வந்து வேலை வெட்டி பார்க்காம இப்படி டெய்லியும் உட்காந்து சும்மா மியூசிக் மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கியா, நீ எப்படி பொழைக்க போற, எப்படி சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போற, நீ எப்படி வாழ போற அப்படின்னு கேட்டுச்சான். அது சொல்லிச்சான், இல்ல எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, என்னாலும் பரவாயில்ல, என் உசிரே போனாலும் பரவாயில்ல, நான் இதான் பண்ணுவேன், இது மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருந்துச்சான். அதே மாதிரி எறும்புகளை வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கிட்டே இருந்துச்சான். எப்படியே சேமிக்க சேமிக்க ஒரு காலத்துல மழை காலம் வந்துச்சான். ரொம்ப சோர்வாயிடுச்சான் எறும்புங்கள்லாம். சோர்வாகும் போது அந்த டைம்ல இது மியூசிக் போட ஆரம்பிச்சுச்சான். அப்போ வந்து அந்த மியூசிக்கை கேட்டு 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 மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி மறுபடியும் எறும்புங்க வந்து அரிசி எடுக்க போச்சான். அரிசி எடுத்துட்டு வந்து அந்த எறும்புகளோட தலைவர் வந்து சொல்லிச்சான், நீ வந்து இப்படி மியூசிக் போட்டனால எங்களுக்கு வந்து பன்னெண்டு அரிசி எடுக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் எனர்ஜி கிடைச்சி நாங்கள் பதினஞ்சு அரிசி எடுத்துட்டு வர்றோம், ரொம்ப நன்றி, உனக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த இது சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான் வெட்டுக்கிளி, இல்லை நீங்க வந்து பன்னெண்டு அரிசி எடுக்க வேண்டிய இடத்துல பதினஞ்சு அரிசி எடுக்கிறீங்க, அது என்னாலதான். ஸோ நீங்க வந்து அந்த பதிமூணு அரிசியை வச்சுக்கிறோங்க, எனக்கு ரெண்டே ரெண்டு அரிசி ஆளாளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சொல்லிட்டு எல்லா எறும்பும் ரெண்டு ரெண்டு அரிசியை கொடுத்துட்டு மற்ற பதிமூணு அரிசி எடுத்துட்டு போச்சான். இதுல இருந்து என்ன புரியுது? என்ன புரியுதுன்னா, இதுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சனால இந்த உலகமே அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கான வழியை அதுக்கு உண்டு பண்ணி கொடுத்துருக்கு, அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ வெறும் பதிமூணு அரிசி தான் ஒரு எறும்பு டெய்லி சேமிக்குது. ஆனா இந்த வெட்டுக்கிளியோ ஒரு நாளைக்கு ஆயிரம் அரிசி சேமிக்குது. ஸோ இதுல என்ன புரிஞ்சு, நமக்கு பிடிச்ச விஷயத்த யார் என்ன சொன்னாலும் நம்ம ரொம்ப போராடி அது. ஆனா ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்கதான் செய்யும், நம்ம பயப்படக்கூடாது, கட்ஸை இறங்கிடணும், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இறங்கிடணும். இப்போ வந்து அமௌண்ட் பிரச்சனையா, அதை வந்து பார்ட் டைம் ஜாப்பா ஏதாவது அமௌண்ட் பார்த்து, இல்லைன்னா ஃபுல் டைமாக பாருங்க. இது பார்ட் டைம் ஜாப்பா, இது வந்து டைம் கிடைக்கும் போது இதுக்குன்னு டைம் ஒதுக்கி பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா நீங்க விடாம பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல கண்டிப்பா அது உங்களுக்கு பெரிய லெவல்ல கொண்டு போய் நிப்பாட்டுங்க. அந்த இடம் எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அவ்வளவுதாங்க லைஃப். ஸோ அப்படிதான் சாதிச்சவங்க எல்லாருமே அப்படிதாங்க சாதிச்சிருக்காங்க. வேணா நீங்க எடுத்து எல்லா சாதிச்சவங்களோட புக்கை ஃபுல்லாக படிச்சு பாருங்க, அவங்களோட ஜியோகிராஃபிலாம் படிச்சு பாருங்க, எல்லாருமே அப்படிதான் சாதிச்சிருக்காங்க. ஸோ நம்மளால முடியும், கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். எல்லாருக்குமே பிடிச்ச விஷயத்த செய்ய முடியும். ஆனா யாருக்குமே கட்ஸ் இல்லை, அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு தோணுனதை நான் பேசிட்டேன். நான் ஏன்னா அனுபவபூர்வமா வாழ்ந்தது, வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. ஸோ அதனால நான் வந்து சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோமா? பாய்.